இப்போது சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு பல துறைகளில் சாதனை புரிந்த பெண்களுக்கு விருது வழங்குறது, கௌரவப்படுத்துறது, பாராட்டு விழா வைக்கிறது, இதெல்லாம் நடக்குது. முக்கியமான நிகழ்ச்சிகள் நிறைய நடக்குது. அவங்கள ரொம்ப நாங்களும் பாராட்டுறோம், எல்லாரையும் பாராட்டுறோம், எங்கள் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம் எல்லாருக்கும். இப்போ என்னென்னா, இப்போ அவங்கள பாராட்டுறோம் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் முக்கியமாக ஒருத்தவங்களை பாராட்டணும். ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒருத்தரை பாராட்டணும். யாருன்னா அந்த வீட்டு இல்லத்தரசி தான். அவ்வளவு மகத்துவமானவங்க அவங்க. அதான் தன்னோட குடும்பத்தையே நிலைநிறுத்தி ஒரு தாங்கி பிடிக்கிற தூணாக நிற்கிறாங்கல்ல இல்லத்தரசி, அவங்கள முத பாராட்டணும். தன் கணவர் எவ்வளவு ஒரு மிக உயரிய நிலையை வரணும்னு சொல்லி, மிக உயர்ந்த நிலையில வந்து ஆகணும்னு சொல்லி அவருக்கு முதுகெலும்பாக நின்று அவரோட ஒவ்வொரு செயலையும் கவனித்து அந்த குடும்பத்தை ஒரு பாரமாக தாங்கி கடைசி வரைக்கும் தன்னுடைய சுக துக்கங்களை அனைத்தையும் இழந்து அந்த குடும்பத்துக்காக போராடி இன்ன வரைக்கும் கௌரவமாக அந்த குடும்பத்தை காப்பாற்றி நிற்கிறாங்களே இல்லத்தரசி, அவங்களுக்கு வாழ்த்து சொல்லணும். முத அந்த வீட்டு ஹஸ்பண்ட் அந்த ஒய்ஃபுக்கு முதல்ல மகளிர் தின வாழ்த்துக்களை அவங்களுக்கு சொல்லுங்கள். அப்புறம் வந்து வெளியில் போய் பாராட்டு விழா நடத்துறது, மற்றவங்களை பாராட்டுறதெல்லாம் நீங்கள் அப்புறம் வச்சுக்கோங்க, வேணான்னு சொல்லலை. காலையில் எந்திரிச்சோன்னு உங்கள் மனைவிக்கு மகளிர் தின வாழ்த்துக்கள் நல்லா சந்தோஷமாக புன்னகையோட புன்சிரிப்போட கை குலுக்கி நல்லா சொல்லுங்கள். அப்போ பாருங்கள் அவங்களுடைய முகத்தில் உற்சாகம் வரும் பாருங்கள். ஒரு டானிக் மாதிரி அவங்களுக்கு. நீங்கள் ஒன்றுமே கொடுக்க வேணாம், நீங்கள் பெரிய பெரிய அந்தஸ்து கௌரவம்லாம் கொடுக்க வேணாம், ஒரு மகளிர் தின வாழ்த்துக்கள் மட்டும் பாராட்டி சொல்லி பாருங்கள். அவங்களுக்கு அதுவே நீங்கள் எவ்வளவோ கோடிக்கணக்கில் சொத்து எழுதி கொடுத்த மாதிரி ஆயிரும் அவங்களுக்கு. அது மாதிரி செஞ்சு பாருங்கள். அந்த பெண் இல்லைன்னா அந்த குடும்பத்தில் ஒன்றுமே இருக்காதுங்க. ஒவ்வொரு குடும்பத்து பெண்கள் என்ன தெரியுமா செய்வாங்க, தன் நிறைய நகை போட்டு வருவாங்க. அந்த குடும்பத்தில் நாத்தனார் கல்யாணம் பண்ணாமல் இருப்பாங்க. தான் நகையை போட்டு நிறையா குடும்பத்தில் நாத்தனாரை கல்யாணம் பண்ணி வச்சிருக்க பெண்கள் ஏகப்பட்ட பெண்கள் இருக்காங்க தமிழகத்தில். அவ்வளோ மிக பெரிய குணம் கடை படைத்த பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. தன்னுடைய கணவர் குடும்பத்தை தான் குடும்பமாக நினச்சி ஒரு பெரிய ஒரு தாங்கி பிடிக்கிற சக்தியாக அந்த பெண் இருப்பாள். அந்த பெண் மட்டும் அந்த குடும்பத்தில் பேக்ரவுண்டில் அந்த பெண் மட்டும் இல்லைன்னா அந்த கணவரால் சாதிக்கவே முடியாது. இப்போ பெரிய பெரிய அதிகாரியாக இருப்பாங்க, பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க, மிகப்பெரிய அந்தஸ்தில் இருக்க ஆண்கள்லாம் தன் மனைவி ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அவரால் சாதிக்க முடியும். எல்லாரையும் கேட்டு பாருங்க, பின்னாடி வந்து அவங்க மனைவி நிற்பா, தூண் மாதிரி நிற்பா. அதனால தான் அவங்களால சாதனை பண்ண முடியுது. அதனால் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you friends.